எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கடமையான தொழுகைகள் மற்றும் இதை சார்ந்த சில ஹதீசுகளை பற்றியும். நிச்சயமாக தொழுகை மானக்கேடானதை விட்டும் வெறுக்கப்பட்டதை விட்டும் தொழுபவரை தடுக்கும். நிச்சயமாக எவர்கள் ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து தொழுகையை கடைபிடித்து ஜகாத்தையும் கொடுத்து வருகின்றார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய நற்கூலி அவர்களுடைய ரப்பிடத்தில் இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். உண்மையாக நம்பிக்கை கொண்ட என்னுடைய அடியார்களுக்கு எந்நாளில் கொடுக்கல் வாங்கலும் நட்பும் பலனளிக்க கூடியதாக இல்லையோ அந்த ஒரு நாள் வருவதற்கு முன்னதாகவே தொழுகையை அவர்கள் கடைபிடிக்கவும் அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்யவும் என்று நபியே நீர் கூறுவீராக. என்னுடைய ரப்பே, என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் தொழுகை நிலைநிறுத்தோராக ஆக்குவாயாக. எங்களுடைய ரப்பே, இந்த என்னுடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நபியே, சூரியன் உச்சியை விட்டு சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரையுள்ள லுகர், அசர், மஹ்ரிப், இஷா முதலிய தொழுகையையும் இன்னும் ஃபஜ்ரு தொழுகையையும் கடைபிடிப்பீராக. நிச்சயமாக ஃபஜ்ருடைய தொழுகை மலக்குகளின் வருகைக்குரியதாக இருக்கிறது. இன்னும் அவர்கள் தம் தொழுகைகளின் மீது கவனமுள்ளவர்கள். விசுவாசம் கொண்டோரே, வெள்ளிக்கிழமைகளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைவு கூர்வதின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இன்னும் அந்நேரத்தில் வாணிபத்தை விட்டுவிடுங்கள். நீங்கள் இதன் பலனை அறிந்தவர்களாய் இருந்தால் இதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும். ஹதீசுகள். இஸ்லாத்தின் அஸ்திவாரம் 5 தூண்களின் மீது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசுல்லா என்று சாட்சி சொல்வது, வணங்கப்படுவதற்கும் அடிமைப்பட்டு பணிந்து நடப்பதற்கும் தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் முகமது அவர்கள் அல்லாஹு தாலாவின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்ற உண்மை நிலையை சாட்சி சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத்தை நிறைவேற்றுவது, ஹஜ்ஜு செய்வது, ரமதான் நோன்பு நோற்பது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். செல்வத்தை திரட்ட வேண்டும், வியாபாரியாக ஆக வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்படவில்லை. மாறாக நீர் உமது இரட்சகனை துதித்து கொண்டு தொழக்கூடியவர்களுடன் சேர்ந்து இருங்கள். மேலும் தங்களுக்கு மரணம் வரும் வரை உம் இரட்சகனின் வணக்கத்தில் ஈடுபட்டு இருப்பீராக என்றே எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை, தொழுகையின் திறவுகோல் ஒது.
என் கண்களின் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். தொழுகை தீனின் தூண் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். தொழுகை தொழுகை உங்களின் அடிமைகள் மற்றும் உங்கள் கண்காணிப்பின் கீழ் இருப்போரின் காரியத்தில் அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா 5 வேளை தொழுகைகளை கடமையாக்கியுள்ளான். எவர் இத்தொழுகைகளுக்காக நல்ல முறையில் ஒது செய்து விரும்பத்தக்க நேரத்தில் தொழுது அமைதியான முறையில் ருக்கு சஜ்தாவை செய்து பயபக்தியுடன் தொழுகிறாரோ அவரை அவசியம் மன்னிப்பேன் என்று அல்லாஹு தாலா வாக்களித்துள்ளான். எவர் இத்தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றாமல் பயபக்தியின்றி தொழுகிறாரோ அவருக்கு மன்னிப்பின் எந்த வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிக்கலாம், விரும்பினால் தண்டிக்கலாம். ஒதுவை பேணுதலாக செய்து தொழுகை நேரங்களையும் பேணி ருக்கு சுஜூதுகளை சரியான முறையில் நிறைவேற்றி இவ்வாறு ஐவேளை தொழுவதை அல்லாஹு தாலா என் மீது கடமையாக்கியுள்ளான் என்று கருதி எவர் தொழுவாரோ அவர் மீது நரக நெருப்பு ஹராமாக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள்.